வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். அவனுக்கு ஸ்வீட்னா ரொம்ப பிடிக்கும். அல்வா சாப்பிட்றத பார்த்துட்டான், இங்கே வந்து உக்காந்துக்கிட்டான் பாருங்கள். இனி அவன் பண்ணுற அட்டகாசத்தை பாருங்கள், எப்படி சண்டை போட்டு வாங்கி சாப்பிட்றான்னு பாருங்கள். நான் ஒரு கட்டத்தில் தீந்து போச்சுன்னு சொன்னால் கேட்கல, சப்போர்ட்டுக்கு ஆளை கூட்டிகிட்டு வரான் பாருங்களேன். என்னடா browny ஸ்வீட் வேணுமா? அக்கா சாப்பிட்றாளா? உனக்கும் வேணுமா? நிறையா சாப்பிடக்கூடாது, வயிறு வலிக்கும். கொஞ்சமாக அக்கா கொடுப்பா, சாப்பிட்டுட்டு எந்திரிச்சிடணும், சரியா? கேட்டதும் கொடுக்கலன்னா என்னடா உனக்கு அவ்வளோ கோவம் வருது, ஐயோ அவ்வளோதான். இப்படி கொடுத்தாதான் பாருங்கள் என் தலை நிமிர்ந்தே பார்ப்பான். இது ஒரு டெக்னிக் கற்று வச்சுருக்கிறான். நம்ம கேட்டது கொடுக்கல அப்படின்னா இப்படி போய் படுத்துக்க வேண்டியது. கொடுத்தாதான் அந்த தலையை தூக்கி எந்திரிச்சு அந்த இடத்த விட்டு நகர வேண்டியதாங்க. பாருங்கள் அவன் பண்ணுறத. இப்படித்தான் அவன் டேய் கேட்டு கேட்டு வாங்கி சொன்னால் உடனே வருத்தம் வந்துடும் அப்படியே அவருக்கு.
போ, போதும் போ, போதும்டா, போடா.
வேணுமா?
வேணுமா? சரி உட்காரு. Browny sit, browny sit.
நல்லா கேட்பான்.
வேணாண்டா, போதும்டா, போதும்டா, வேணாண்டா.
என்ன என்ன பார்க்குற பார்வை?
என்ன அம்மா பார்த்தாலும் எனக்கு வேலைக்கு ஆகாது. வேணாம், போதும். வயிற்றுல பூச்சி வச்சிருண்டா. பாதி பாக்கெட்டு நீ தாண்டா காலி பண்ண. அவ்வளோ ஸ்வீட் சாப்பிடலாமா நீனு?
நீங்கள் யார் ரெக்கமெண்டேஷன் கூப்பிட்டாலும் வேலைக்கு ஆகாது. என்ன அக்கா அக்கா என்ன அங்கே பார்வை?
போதும்டா டேடியா,
அப்பா பார்க்குறியா? அப்பா இங்கே எல்லாம் தோட்டத்தில் இருக்காங்க.
போதும் சரியா? ஆ காலி, அவ்வளோதான். என்ன அம்மாவை பார்த்தா?
என்ன என்னடா போதுண்டா அல்வா, போதும். ஸ்வீட் நிறைய தின்னக்கூடாதுடா, சொன்னா கேட்க மாட்டியா?
சரி கொஞ்சமா தருவேன், திரும்ப கேட்கக்கூடாது சரியா? அதோட லாஸ்ட்டு. ஆ அவ்வளோதான், அவ்வளோதான்டா.
என்னடா பாக்கெட்டே காலின்னா கூட எந்திரிக்க மாட்டியா?
இங்க பாருடா, நீ நம்பாட்டி பாரு, பாக்கெட் காலி ஆயிடுச்சு, காலி.
காலி. டே சோகமானா பாக்கெட் திரும்ப வாங்க முடியாது போ. ஒன்று நீ ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்ட. என்ன என்ன நீ என்ன கேட்டாலும் இல்லை இல்லை போ உக்கார்.
உக்காரு, கீழே உக்காரு. இது என்ன அவ்வளவு சிட்
உட்கார மாட்டேன்.
பாரு, முகத்தை என்ன தூக்கி வச்சிருக்க. இங்கே பாரு, அம்மாவை பாரு. உனக்கு வாங்கிட்டு வரும்போது உனக்கு தரேன்டா. டேய் browny,
இங்க பாரு, பாக்கெட் காலி ஆயிடுச்சு.
ஒன்றுமே இல்லைடா அதில். இங்கே பாரு, குர்ரி அவன்கிட்ட காலி பாக்கெட்டை.
ஒன்றும் இல்லைடா. வேணாம், இதுல ஒன்றும் இல்லை. பாக்கெட்டு தின்னக்கூடாது. அவ்வளோ பிடிச்சிச்சாடா உனக்கு அல்வா? ஆ, அவ்வளோ பிடிச்சிச்சா?
என் பிள்ளைக்கு அடுத்த தடவை திருநெல்வேலிக்கு போய் அல்வா வாங்கிட்டு வந்து கொடுக்கலாண்டி.
சரிடா, அதான் உனக்கு வாங்கி தரேன்.
ஆ சரியா, உனக்கு அடுத்த தடவை அல்வா வாங்கிட்டு வந்து தரேன் அம்மா. ஆ ஓகே, நல்ல பிள்ளை. இல்லைடா கண்ணா, அதில் சொன்னால் கேட்க மாட்டியாடா? இல்லைடா, காலி ஆயிடுச்சுடா.
நான் பேப்பரை வெளில தூக்கி போறேன். வாடா, பேப்பர் வெளில தூக்கி போட்டு வரலாம். வா, காலி கவர் வெளில தூக்கி போடலாம் வா.
மூஞ்ச தூக்கி வச்சிருக்கிற. போ, அப்பாவை போய் கூப்பிட்டுட்டு வா. நான் அப்பா கிட்ட சொல்கிறேண்ணா. ப்ரௌனிக்கு ஸ்வீட் வேணுமா, வாங்கிட்டு வாங்க. போ, அப்பாவை கூட்டிகிட்டு வா. என்ன யோசனை? போ, அப்பா போய் கூட்டிகிட்டு வா. நான் அப்பா கிட்ட சொல்லி உனக்கு வேறு வாங்கிட்டு வர சொல்கிறேன். கூப்பிடு அப்பா, போ. போகிறான் பாருங்க. போய் இப்போது கூப்பிட்டு சொல்லுவோம் பாருங்க, என்ன செய்கிறான்னு பார்ப்போம்.
என்னடா என்ன அல்வா இல்லப்பா, தின்ட்டானுங்க.
உனக்கு அல்வா வேணுமா? அக்கா கிட்ட இருந்து பாதி வாங்கி சாப்பிட்டுட்டான், அது பத்தாதான். இப்போ கோச்சிட்டு வந்து நிற்கிறான். இன்னொரு கவரில் இருக்கான், அதுவும் வேணுமா. அதனால் கோச்சிக்கிட்டு வெளில வந்து நிற்கிறான்ப்பா. என்னடா பார்க்குற? உன்னி அப்பா வெளியில் போயிட்டாங்க, அப்புறமா தான் வருவாங்க. வா, நான் உனக்கு அக்கா கிட்ட இருக்கிறத கொடுக்க சொல்கிறேன். வா, உள்ளே வாடா கண்ணா, கோச்சிக்க கூடாது. வாங்க browny, உள்ளே வாங்க. என்னடா இப்படி கோச்சிக்கிற? ஆ ஏண்டா, இரு, அக்கா கிட்ட போய் கேளு போ.
போய் கேளு. காலி கவர் காலி ஆயிடுச்சுடா. அது காலி கவர்ரா? இல்லடா, நான் வச்சுட்டே உனக்கு தராம இருப்பேன் நான் சொல்லு. ஆ இல்லடா ரெடியா, இதுக்கு போய் யாராவது கோச்சுக்கலாமா? ஆ எதுக்கு வெளில போனேன்? அது இல்லடா, இல்லடா, அதுல இல்லடா, அதுல நான் என்ன போய் சொல்ல போறேன்?
அங்கே டப்பா இருக்கா, டப்பாவில் இருக்கா.
இங்க பாருடா, இங்க பாரு, இருக்கா நீயே பாரு.
பாரு, நல்லா பாரு.
அந்த லிக்விடை தான் தின்னும்.
இப்போ தான் அவனுக்கு திருப்தி ஆகிருக்கு. பேக்கெட் காலி. அதை ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு ஒன்றும் இல்லை. அது இருக்கிற அந்த ஸ்வீட்டை கூட விட்டாமல் நக்கி சாப்பிட்டுட்டான். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.